ஒரு இருபது நிமிஷம் லைவ் போடலாம், இல்லை கால் மணி நேரம் லைவ் போடலான்னு பார்க்குறேன். ஆனால் ஒருத்தரும் வரல லைவுக்கு. எதுக்கு லைவ் போடுறோன்னு தோணுது. பட் இருந்தாலும் போடாமையும் இருக்க முடியலை. எப்படியாச்சும் வளர்ந்துடணுமேன்னு போடுறோம். ம் யாரோ என்னமோ பண்ணுறாங்க, நம்ம இதை பண்ணிட மாட்டோமா? என் உறவுகள் அனைவரும் வருக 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 வருக. இப்போ பாருங்க வருவாங்க. Very sad, very sad today, full very sad work tension. Disco dish dish disco dish dish. Two தேர்ட்டிலேருந்து four thirty வரைக்கும் நம்ம லைவ் வந்து எப்போ வேணாலும் ஸ்டார்ட் ஆகும். மத்தியான லைவு, ஈவினிங் லைவும் செவன்லேருந்து டென்னுக்குள்ளே எப்போ வேணாலும் ஸ்டார்ட் ஆகும். கன்ஃபார்ம் ஒன்றும் பண்ணல, டைமிங் டைமிங் கன்ஃபார்ம் பண்ணிட்டு சொல்கிறேன். என்ன தெரியாதா? உன் ஃபோன் கொஞ்சம் கூட. Anthony Anthony Raj, hi hi. சொல்லுப்பா. லைக் பண்ணிடுப்பா தம்பி, மேலே போயிட்டு.
சொட்டு எனக்குடா லைக் பண்ணிட்டேன். ஓகே. சொட்டு எனக்குடா லைக் பண்ணிட்டேன். ஓகே ஓகே thank. நம்ம சேனலை புதுசாக பார்க்குறவங்க யாராக இருந்தாலும் அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. சொட்டு எனக்குடா.
மூப்பட்டா?
ம் கம்மி.
காசு எங்க போட்ட? ஆ, எனக்கு காசு
மேலே ஏறி உக்காந்து சாப்பிடுவா. இங்கே உக்கார். அம்மாக்கு ஆ ஊட்டி விடுங்க. ஆ ஹாய் ஹம்மு டார்லிங். ஆ சொல்லுங்க. அப்படியே மே அங்கே மேலே அப்படியே லைக் பண்ணுங்க. ம் ம் சோட்டு அம்மா ஷால். சாப்பிட்டீங்களா? ஆ சாப்பிட்டேன். நீங்கள் சாப்பிட்டீங்களா? மிளகுத்தூள்லாம் கூட வச்சுன்னுக்குறாங்களா அவங்க. பட்டு எனக்கு அம்மாக்கு இன்னும் அப்படியா? சரி பல்லக்குச்சி லைக் போட்டுட்டு darling. Okay okay okay. Live எட்டு பேர் வாட்ச் பண்ணுறாங்க. ஆனால் பார்த்தா ரெண்டே பேர் தான் லைக் பண்ணியிருக்காங்க. என்ன பண்ணுற? சும்மா ஒர்க் டென்ஷன், சும்மா அப்படியே ரிலாக்ஸாக பார்த்துன்னுக்குறேன். சரியான பசி வந்தோடனே வீட்டில் சாப்பாடு சாம்பார் இருந்துச்சு. சாம்பாரை சூடு பண்ணி சாப்பாடு போட்டு சாப்பிட்டு அப்படியே ரிலாக்ஸ்டாக பார்த்துட்டு. ம் ஆமாம்மா, முட்டை ஆம்லேட் மட்டும் ஒன்றே ஒன்று கொடுக்குறியா?
ஆயிரம் தடை தாண்டிய உன்னை.
Home care home care home care.
முட்டை சாப்பிட்றீங்களா? முட்டை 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 முட்டை, வாங்க சாப்பிடலாம் முட்டை. என் சேட்டை பாருங்கோ. அம்மா, அந்த என்ன பாட்டு பாட, என்ன பாட்டு சொல்ல, என்ன பாட்டு சொல்ல? ஏய் சேட்டு, அம்மாத்த.
அம்மாக்கா.
என்ன உன் தலைமுடி முன்னாடி போயிட்ட அம்மோ, எவ்வளவு முடி இருக்குன்னு பார்ப்போம். இப்போ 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 வா, இப்போ பாருங்க, ஃபுல்லாக எண்ணெய் வச்சிருக்கிறேன். காட்டுறேன் காட்டுறேன். ம் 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 என்னது அது? வாங்க ஜெல்லி சாப்பிடலாம் சொல்லு.
நாங்க டெல்லி சாப்பிடலாம்.
சவ சவ. Okay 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 okay. ஒரு லைக் பண்ணிட்டு போயிடாமா.
செல்லக்குட்டி, நீ சாப்பிட்டியா தங்கம்?
அது
நீ என்ன சாப்பிட்ட?
ஜெய் சாப்பிட்டேன்.
என்னத்துக்கு பப்பி ஓடுறோம் வேலைக்கு?
ஏன்?
கேட்குறேன். சம்டைம் தோணுமா உனக்கு அப்படி?
இப்போ வேலைக்கு போகாம எப்போ பார்த்தேன்?
அப்படி யோசிப்பியா நீ? நான் எப்படி தெரியுமா யோசிக்கிறேன்? என்னத்துக்கு வேலைக்கு போகிறோம், எதுக்கு கஷ்டப்படுறோம்?
உனக்கு உன் பசங்க வந்துச்சு, அதனால அவங்க வேலைக்கு போய் சம்பாதிச்சுவாங்க. எனக்கு என் பொண்ணுக்கு பார்க்கணும்ல.
அப்படிலாம் இல்லடி. சின்ன ப குழந்தையா இருந்தாலும் சின்ன குழந்தை இல்லைனாலும் அப்படி ஒரு டாட் வந்ததுன்னா ஏன் வருதுன்னா அந்த அளவுக்கு விரக்தி, அந்த அளவுக்கு விரக்தி. ம்
நம்ம நாய் மாதிரி கஷ்டப்பட்டு வளர்ந்துக்கிறோம்.
ஆ
இவங்க சொகுசா வளரணும், அதுதான் போறேன்.
ம் ம்
ஏன் விரக்தின்னா விரக்தி உனக்கு.
ம் போய் இதுக்கும் மாடு மாதிரி வேலை செய்கிறோமே.
வேலை தான் செய்யணும். உனக்கு வீடியோ கால் பண்ணியா?
ம் ம் எடிட்டா?
எடிட் பண்ணியா?
யூடியூப்ல லைவ் போயிருந்தது.
அதெல்லாம் போல.
ஒன்றும் போடல, நீ பேசுறது மட்டும் கேட்கும். ஆனா
சரி, சாப்பாடு விட்டியா?
ஆமாம் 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 ஆமாம். சரி, ஓகே, பாய். நாளைக்கு சந்திப்போம். நாளைக்கு வேலை மேலே என்ன டென்ஷன் இருக்கும் தெரியல. ஒரு லைவ் கூட போட முடியல வேலை மேலே, அந்த மாதிரி ஒர்க் டென்ஷன் ஆகுது.
சாப்பாடு இல்லை.
சாப்பாடு இல்லை. காலைல புட்டு, வாழைப்பழம் சர்க்கரை வச்சு புட்டு. மத்தியானம் வேணாம் விடு, அதெல்லாம் லைவ்ல போய் சொல்லிக்கிட்டு. செம்ம பசி, வந்தேன் வீட்டுக்கு.
தமிழ்
செம்ம பசி. எப்படிம்மா வந்தேன்? எப்படி வந்தேன்?
தமிழ்
லைக் பண்ணுங்க,
வந்து பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
மாலை வந்து லைக் பண்ணுங்க.
லைக் பண்ணுங்க.
மாலை வந்து லைக் பண்ணுங்க. Very good.
ஏய் பப்பி, எங்க வர்ற? ஸ்ரீஜா, என்ன பண்ணா?
மாலை வந்து லைக் பண்ணுங்க. Very good.
Hello.